பிரதோஷத்தன்று என்னென்ன அபிஷேகம் செய்தால் என்னென்ன பலன் பாருங்க. இனிமே வேண்டுவதோடு வந்துடாதீங்க. பிரதோஷம் என்பது சிவபெருமானுக்கு மிகவும் புனிதமான தினமாக கருதப்படுகின்றது. இந்த நாளில் சிவபெருமானுக்கு சிறப்பு வழிபாடு செய்தால் அனைத்து தோஷங்களும் நீங்கி நல்ல பலன்கள் கிடைக்கும். பிரதோஷ காலத்தில் அபிஷேகம் செய்வதன் மூலம் பல்வேறு விதமான பிரச்சனைகள் தீரும். முதலில் பாலபிஷேகம். குழந்தை பாக்கியம் வேண்டும் என விரும்பும் தம்பதியர் பாலபிஷேகம் செய்யலாம். குடும்பத்தில் உள்ள மன அழுத்தம், கடினமான சூழ்நிலை ஆகியவை நீங்கி அமைதி கிடைக்கும். பெண்கள் சுகப்பிரசவம் பெறவும் குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் கிட்டவும் உதவுகிறது. தயிர் அபிஷேகம். மன அமைதி, உறவுகளில் ஒற்றுமை மற்றும் நன்மை தேடும் மனிதர்கள் செய்யலாம். எதிரிகளால் ஏற்படும் பிரச்சனைகள் தீரும். உடல்நல குறைபாடுகளிலிருந்து விடுபடவும் நோய்கள் குணமாகவும் தயிர் அபிஷேகம் செய்யலாம். அடுத்ததாக தேன் அபிஷேகம். கடன் தொல்லைகள் நீங்கி பணவரவு அதிகரிக்க செய்யலாம். குடும்ப வாழ்வில் அமைதி நிலவும். எதிலும் வெற்றி பெற இந்த அபிஷேகம் சிறந்ததாகும். விபூதி அபிஷேகம். வேலை வாய்ப்பு தேடுபவர்கள், பதவி உயர்வு பெற விரும்புபவர்கள் செய்யலாம். பயம், மனக்குழப்பம் நீங்கி நம்பிக்கையும் மன உறுதியும் அதிகரிக்கும். ஆன்மீக ஒளி கிடைக்கச் செய்து ஞான வளர்ச்சிக்கு உதவுகிறது. சந்தன அபிஷேகம். கண்களுக்கு தொந்தரவு ஏற்படும் பாதிப்புகள் நீங்க செய்யலாம். மனதிற்கு அமைதி கிடைத்து வாழ்க்கையில் தீர்மானங்களை தெளிவாக எடுக்க உதவுகிறது. ஆதாயமான மற்றும் தன்னம்பிக்கை நிறைந்த வாழ்க்கை கிடைக்கும். இளநீர் அபிஷேகம். குடும்பத்தில் நன்மைகள் பெறவும் மகிழ்ச்சி நிலைக்கவும் செய்யலாம். கணவன் மனைவி உறவுகளில் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒற்றுமை உருவாகும். குடும்பத்தினருக்கு ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் கிடைக்கும். எலுமிச்சை சாறு அபிஷேகம். எதிரிகளை வெல்ல, தோஷங்கள் நீங்க, பயம் அகற்ற செய்யலாம். மரண பயம், துன்பம், மனசோர்வு, தீய சக்திகள் போன்றவை நீங்கும். தன்னம்பிக்கை அதிகரித்து துணிச்சல் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற உதவும். பஞ்சாமிர்த அபிஷேகம். உடல் நலம் மேம்படவும் நீண்ட ஆயுள் பெறவும் செய்யலாம். எந்த ஒரு செயலும் தடையின்றி நிறைவேற இந்த அபிஷேகம் சிறப்பாக செயல்படும். ஆன்மீக சக்தி அதிகரித்து குடும்பம் முழுவதும் நன்மை கிடைக்கும். சர்க்கரை ஜல அபிஷேகம். வாழ்க்கையில் தடைகள் நீங்கி காரியங்கள் விரைவாக முடியும். வேலைவாய்ப்பில் சிரமம் இருந்தால் இத்தகைய அபிஷேகம் செய்து நன்மை பெறலாம். புதிய தொழில் தொடங்கும் முன் இந்த அபிஷேகத்தை செய்து வர வேண்டும். நெய் அபிஷேகம். வாழ்வில் முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி, பண வரவு அதிகரிக்க செய்யலாம். வியாபாரம் செய்யும் நபர்கள் இதை செய்யலாம். செல்வம் பெருக, ஆசிர்வாதம் கிடைக்க வாழ்க்கையில் உயர்வுக்கு உதவுகிறது. பிரதோஷ தினத்தில் அபிஷேகம் செய்யும் போது பின்பற்ற வேண்டியவை: விரதம் இருந்து பக்தி உணர்வுடன் சிவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அபிஷேகத்திற்கு பிறகு சிவனை ஆராதித்து ஓம் நம சிவாய மந்திரம் ஜெபிக்க வேண்டும். மண்டபத்தில் இருந்து பிரதோஷ வழிபாட்டை செய்யும் போது நாமக்கல் பிராணதேவர், திருவண்ணாமலை அண்ணாமலையார், திருச்சிராப்பள்ளி தாயுமானவர் போன்ற சிவாலயங்களில் வழிபாடு செய்தால் சிறப்பு. பரிகார பூஜையாக நந்தி பகவானுக்கு அபிஷேகம் செய்தால் எல்லா தோஷங்களும் நீங்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.